Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே அருமையான சுவையில் venpoosanikootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதம் சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான சுவையில் இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பருப்பும் சேர்த்து செய்கிறேங்க. நீங்கள் துவரம்பருப்பு இல்லை பாசிப்பருப்பு ஏதாவது ஒரு பருப்பு வச்சு கூட இந்த ரெசிபியை செய்யலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, நல்லா ஊறி வரட்டும். இப்போ இன்னொரு கிண்ணம் எடுத்துருங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பை தனியாக தாங்க ஊற வைக்க போகிறோம். அதனால் வேறு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இதுவும் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துருங்க. நம்ம மொத்தமாக அரை கப் பருப்பு எடுத்துருக்குறோங்க. அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழைய வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம காய் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கால் கிலோ அளவுக்கு பூசணிக்காவை தோல் விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணினா சரியாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம். இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி, நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதில் பூசணிக்காவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. காய் வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அஞ்சு வரமிளகாய், ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. கொரகொரப்பாக வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு அரைச்சா சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த பூசணிக்காய் அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. குழையில் நல்லா நெத்து பக்குவத்துக்கு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் மசாலா, வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பை நல்லா மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம சேர்த்த தண்ணியே சரியாக இருக்கும். பாருங்கள், தண்ணியாட்டம் இருக்கு இல்லைங்களா? இது வெந்து வரும்போது கரெக்டான திக்னஸ்க்கு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே வைங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது வேக விடுங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, நான் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் முழுமையாக வெந்து அதோட பச்சை வாசனை போகணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் முழுமையாக வெந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். கூட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டு காய் நல்லா வெந்துட்டு ஒரு குழகுழப்பான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இது ஆறும்போது இன்னுமுமே நமக்கு திக்காகும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய தாளிப்பை சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் இருந்து எடுத்துகிட்டு நம்ம இதை சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் வெண்பூசணி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.